குறிப்பாக சிறுபான்மை பகுதிகள், அதே போல் தாழ்த்தப்பட்ட சொந்தங்கள் வசிக்கிற பகுதிகள் எல்லாம் இந்த புகார்கள் நிறைய வருகிறது. படிப்பறிவில்லாத மக்களுக்கு எப்படி இதை நிரப்ப தெரியும்? படிப்பறிவுள்ள கணினி தொடர்புள்ளவர்களாலேயே இன்றைக்கு அதை செய்ய முடியாத அளவுக்கு பெரிய குழப்பம் நிலவுகிறது. டிசம்பர் 9ஆம் தேதி என்ன நடக்கும்னே சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. ஏதோ ஒரு சதி திட்டத்திற்கு தமிழக தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைப்பாவையாக அது பலியாகி இருக்கிறது என்று சொல்லுவதை அது உண்மைப்படுத்துவது போல அதனுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. வருகை தந்திருக்கிற கோவை ஊடக நண்பர்களை sdpi கட்சியினுடைய BLA 2 என்கிற பூத் பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டு நிகழ்விற்கு உங்களை எல்லாம் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தினம் sdpi கட்சியின் சார்பில் கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட SDPIயினுடைய பூத்து பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை இன்றைய தினம் சிறப்பாக sdpi நடத்தியிருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலமாக sdpi நம்முடைய பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு வரவிருக்கிற 2026 தேர்தலுக்காக களத்தை தயாரிப்போம், 2026இல் வெல்வோம் என்கிற முழக்கத்தோடு எங்களது பூத் கமிட்டி பணிகளை நாங்கள் முடுக்கிவிட்டிருக்கிறோம். ஏறத்தாழ 68,500 பூத் கொண்ட தமிழ்நாட்டில் 34,000 பூத்துகளில் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்குள் பூத் கமிட்டி அமைத்துவிட வேண்டும் என்கிற இலக்கோடு இப்பொழுது sdpi விரைந்து பணியாற்றி வருகிறது. எனவே வரவிருக்கிற தேர்தலுக்கு வேண்டி SDPIயினுடைய கட்சி அமைப்பு பலத்தை வலுப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகளை நாங்கள் விரைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய மாநில அரசுகளுக்கு sdpi கட்சி வைக்கிற கோரிக்கையானது, ஆக்ரா, லக்னோ போன்ற நகரங்களுக்கெல்லாம் மெட்ரோ ரயில் திட்டத்தை அனுமதித்திருக்கிற ஒன்றிய அரசு 2011 மக்கள் தொகை காரணம் காட்டி கோவை, மதுரை போன்ற தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிற கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணித்திருப்பது, மறுத்திருப்பது என்பது அது ஒரு அப்பட்டமான ஜனநாயக விதிமுறை மீறலாகும். எனவே இந்த தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொல்லப்படுகிற கோவை தொழில் நகரங்களிலே சிறப்பானதொரு நகரமாக இருக்கிறது. இங்கே மெட்ரோ ரயில் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டால் அது தொழில் வளர்ச்சிக்கு, மக்களுடைய போக்குவரத்திற்கு, சர்வதேச தொடர்பிற்கு அது ஒரு காரணமாக அமையும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு உடனடியாக மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளித்திட வேண்டும். அதனை பெறுவதற்கான முயற்சியிலே தமிழக அரசு போர்க்கால அடிப்படையிலே ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தால் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற SIR என்கிற குழப்பமான, மக்களை குழப்புகிற, மோசமான ஜனநாயக விரோத நடவடிக்கையை தமிழக தேர்தல் ஆணையம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏறத்தாழ எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லப்படுகிற கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட்டு 20 நாட்களை கடந்த பின்பும் கூட இதுவரை 50% படிவங்கள் கூட இதுவரை திரும்ப பெறப்படவில்லை என்ற நிலை இருக்கிறது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் IAS அவர்கள் 4ஆம் தேதிக்கு பின்பு இதனை நீடிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது தென் மாவட்டங்களில் கடுமையான மழை வெள்ளம் இப்பொழுது நிலவுகிற சூழல் இருக்கிறது. மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். தொழில்துறை முடங்கி போயிருக்கிற இந்த சூழலிலே SIR படிவத்தில் கவனம் செலுத்துவது என்பது பொதுமக்களுக்கு இயலாத ஒன்றாக மாறி போயிருக்கிறது. எனவே ஏற்கனவே முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல ஒரு பெரும் குழப்பமாக இருந்த இந்த SIR நடவடிக்கை இப்பொழுது மேலும் ஒரு குழப்பமாக மாறியிருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்குகளுடைய முடிவுகள் வரும் வரை தமிழ்நாட்டிலே SIR பணிகளை நிறுத்தி வைத்திட வேண்டும். இல்லை என்றால் இந்த மழை வெள்ளம் போன்றவற்றை காரணம் காட்டி, அதுபோல இந்த திருவிழாக்களை, கிறிஸ்துமஸ் போன்ற திருவிழாக்களை காரணம் காட்டி இன்னும் இந்த கணக்கீட்டு படிவம் திரும்ப ஒப்படைக்கிற அந்த காலத்தை தள்ளி வைத்திட வேண்டும் என்று நாங்கள் தமிழக தேர்தல் ஆணையத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டி தருகிற இந்த கோவை மண்டலத்துடைய தொழில்கள் இப்பொழுது நசிந்து வருகிறது. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை ஒரு வேப்பங்காயாக நினைக்கிறது. ஒரு கண்ணுக்கு மையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிற நிலை இருக்கிறது. அதிகமான வருவாய் வருகிற, அதிலும் பக்கத்தில் இருக்கிற திருப்பூர் மாவட்டத்தில் வருடந்தோறும் 64,000 கோடி ரூபாய்க்கு அந்நிய செலாவணியை ஈட்டி தருகிற அந்த தொழில்கள் இப்பொழுது அரசினுடைய உதவி இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பங்களாதேஷ், அதுபோல வியட்நாம், சைனா போன்ற நாடுகளுக்கு அது மாறி போயிருக்கிறது. எனவே இது போன்ற தொழில்களை முன்னேற்றுகிற வகையில் ஒன்றிய மாநில அரசுகள் சிறப்பு திட்டங்களை அறிவித்து தொழில்களை மீண்டும் முன்னெடுத்திட வேண்டும் என்று நான் தமிழக அரசையும் ஒன்றிய அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். மோடி தலைமையிலான அரசு ஒரு 4 தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த தொகுப்பு சட்டங்களை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இது 12 மணி நேர வேலைக்கு இது உத்தரவாதம் அளிக்கிறது. கார்ப்பரேட்டுகளுக்கு எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் தமிழ்நாட்டு தொழிலாளர்களை, இந்திய தொழிலாளர்களை அடகு வைக்கிற ஒன்றாக இந்த சட்டங்கள் மிகுந்த ஆபத்து நிறைந்தவையாக இருக்கிறது. ஜனநாயக சக்திகள் பெயருக்கு போராட்டம் என்பதை தாண்டி இந்த தொழிலாளர் சட்டம் என்பது 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்பது உலகம் முழுவதும் ஒரு பெரும் புரட்சிக்கு பின்பு பெறப்பட்ட இந்த தொழிலாளர்களுக்கான இந்த சலுகையை ஒன்றிய அரசு ஒரே வரியில இன்றைக்கு தூக்கி வீசி குப்பைக்குள் எறிந்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய அளவிலான மதச்சார்பற்ற கட்சிகள் இந்த சட்டத்திற்கு எதிரான வலுவான நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று SDPIயின் சார்பிலே மதச்சார்பற்ற கட்சிகளை இன்றைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அர்ச்சனா பட்நாயக் வந்துட்டு இந்த காலக்கெடுன்றது கொடுக்க முடியாது, டிசம்பர் 4 தான் டெட்லைன் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் பணிகள் எல்லாமே முடிக்கப்படும்னு சொல்றாங்க. 50% தான் வந்துட்டு ஒர்க் நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
முடிஞ்சிருக்கு, இல்லை, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ரொம்ப குழப்பத்தில் அவங்களே இருக்காங்க. நாங்களும் 4 முறை தேர்தல் ஆணையத்தை அணுகிட்டோம். எங்கள் மாநில நிர்வாகிகள் போய் நாம் கேட்குற எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லை. இன்றைக்கு பல இடத்துல SDPI அறிவிச்சிருக்கிற அந்த எண்ணுக்கு பல புகார்கள் வருகிறது. அதெல்லாம் எழுத்துப்பூர்வமாக கொண்டு கொடுக்குறோம். எல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும் என்று ஏதோ ஒரு மந்திரத்தால் மாங்காய் விழுந்து விடுங்கிற மாதிரி கதையில தான் அவங்க வந்து சொல்கிறாங்களே வெளியே எதுவும் பொருந்தி போகிற ஒன்றாக தெரியல. ஏதோ ஒரு சதி திட்டத்திற்கு தமிழக தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைப்பாவையாக அது பலியாகி இருக்கிறது என்று சொல்லுவதை அது உண்மைப்படுத்துவது போல அதனுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. எனவே இது ரொம்ப இந்த கேள்விக்கு எதுக்குமே விடை இல்லை. நாங்கள் அதனால தான் சொல்கிறோம், இதை ரத்து செய்யணும்னு சொல்கிறோம்.
அவங்க வந்து யாரோட பேரும் நீக்கப்படாது அப்படின்ற மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அது அசூரன்ஸில் வார்த்தையால் மட்டும் இருந்தால் போதாது இல்லை.
ரைட்டிங்
கணக்கீட்டு படிவத்தை திரும்ப ஒப்படைக்காத எவரும் பட்டியலில் சேர்க்க மாட்டார்கள். அதானே அவங்க அம்மா அந்த அம்மா சொன்னது. கணக்கீட்டு படிவமே கொடுக்கல, அப்புறம் எப்படி அவங்க திரும்ப ஒப்படைப்பாங்க? அதிலும் குறிப்பாக சிறுபான்மை பகுதிகள், அதே போல் தாழ்த்தப்பட்ட சொந்தங்கள் வசிக்கிற பகுதிகள் எல்லாம் இந்த புகார்கள் நிறைய வருகிறது. படிப்பறிவில்லாத மக்களுக்கு எப்படி வந்து இதை வந்து நிரப்ப தெரியும்? படிப்பறிவுள்ள கணினி தொடர்புள்ளவர்களாலேயே இன்றைக்கு அதை செய்ய முடியாத அளவுக்கு பெரிய குழப்பம் நிலவுகிறது. டிசம்பர் 9ஆம் தேதி என்ன நடக்கும்னே சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதுக்கு வேண்டி நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாலும் கூட நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்கிற மாதிரி இன்றைக்கு தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வது ஜனநாயகம் தந்த அந்த உரிமையை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம். எனவே அந்த ஜனநாயக படுகொலையை ஒருபொழுதும் இந்த தேர்தல் ஆணையம் அனுமதித்திடக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்ல வரோம்.
வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி கடுமையான ஒரு விமர்சனங்களை வச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துவோம் யங்ஸ்டர்ஸை வச்சு. நேற்று கூட election கமிஷன் முன்னாடி போயிட்டு இந்த மாதிரி போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு இளைஞரை வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ஓட்டு இப்படி திருடப்பட்டிருந்தா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு தமிழ்?
இல்லை, நான் அது ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நாங்கள் அதை தான் வந்து நாங்கள் வந்து சொன்னோம். பொதுவாக வந்து தமிழக அரசும் அதே போல் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. SDPI போன்ற பலரும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். ஆனால் நீதிமன்றங்களும் கூட இதை வந்து இதை சரியான முறையில் புரிந்து கொண்டதாக கூட தெரியல. எனவே இது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால் தான். எனவே இது மக்கள் இதை உணர்ந்து கொண்டு இதனுடைய இந்த விஷயங்களை வந்து புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. என்னதான் வந்து திமுகவும் அதே போல் SDPI போன்ற ஜனநாயக சக்திகளும் களத்தில் இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட இறங்கி வரலன்னா என்ன செய்வது? எனவே இது ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை. நினைத்தாலே, எதிர்காலத்தில் நினைத்தாலே பெரிய கவலையாக இருக்குது. இது முதல்ல தேர்தல் வாக்காளர் இல்லை என்று சொல்வார்கள், அப்புறம் வந்து நம்மளை குடியுரிமையை கேள்வி கேட்பார்கள், அப்புறம் நாட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் வந்துவிடுமோ என்கிற சூழல் உருவாகிறது. இந்த SIR என்பது கான்ஸ்டிடியூஷன் மீதான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்க்கிறோம். இது வந்து இன்னும் சொல்லப்போனால் NRC CAA விட ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்குற ஒரு சூழல் வந்து உருவாகிறது. இதெல்லாம் பற்றி கவலைப்படுற அரசா மோடி ஷா அரசு வந்து இல்லை. அதான் மிக முக்கியமானது. அவர்கள் மக்கள் நலனை பற்றி, மக்களுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திக்காதவர்களாக இருக்கிறார்கள். எனவே மக்கள் தான் இதற்கு ஒரு தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும்.
இந்த பணியை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஊழியர்கள் தான் செய்யறாங்க.
வழக்கமா
அப்போ டிஎம்கே அரசு தானே இருக்கு, அவங்க ஊழியர்கள் தானே, எப்படி நீங்க குற்றம் சாட்டுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
நான் ஏற்கனவே அதான் சொல்லிட்டேன், அவர்கள் தமிழக அரசு ஊழியர்கள் தான். ஆனால் அதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தானே வேலை செய்தாகணும். இதை எல்லாத்தையும் அப்லோடு பண்ணுற வேலையை தான் இவர்கள் செய்கிறார்கள் ஒழிய அதை இறுதி செய்கிற பணிகளை, மேப்பிங் செய்கிற பணிகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை, அந்த ஊழியர்களுக்கு இல்லை. அதெல்லாம் election கமிஷன் செய்து கொண்டாங்க. அந்த election கமிஷனை எப்படி செய்ய போகுதுன்னு நமக்கு வந்து தெரியல. இதில் உள்ள எந்த கிளாரிட்டியும் எங்களுக்கு இல்லாதது போல தான் உங்களுக்குமே இருக்குது. மக்கள் யாருக்குமே ஒரு கிளாரிட்டி, எப்படி இதை செய்ய போகிறாங்க, எவ்வளோ பெரிய ப்ராசஸ், 7.5 கோடி மக்களுடைய வாக்கை வந்து வெறும் ஒரு மாதத்தில் செய்திருவான்லாம் சொல்கிறதெல்லாம் நான் சொன்ன மாதிரி மந்திரத்தால் மாங்காய் விழுந்துடுங்கிற நினைக்கிறாங்க. ஒரு பொழுது நடக்காது. ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம் அது உண்மையிலே.
வழக்கமா தனித்து போட்டிட்டு இருந்தீங்க, வரும் தேர்தலில் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டத்தில்
இல்லை, தனித்து போட்டியிடல, கூட்டணியில் தான் போட்டியிடுறோம். எங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு என்ன என்பது பற்றி ஜனவரி மாதம் SDPயினுடைய பொதுக்குழு கூடவிருக்கிறது. பொதுவாக எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை பொதுக்குழு தான் முடிவு செய்யும். எங்களுடைய தேசிய தலைவர்கள் முன்னிலையில் SDP எங்களுடைய நிலைப்பாடை நாங்கள் அறிவிப்போம். அதற்கு முன்பு சட்டமன்றத்திற்குள் SDP இந்த முறை கணக்கை தொடங்க வேண்டும் என்பதற்கான கட்சியை வலுப்படுத்துகிற பூர்வாங்க பணிகளை தான் இன்றைக்கி நாங்கள் BLA 1, BLA 2 போன்ற பணிகளால் செய்கிறோம். எனவே இதற்கு ஒரு மிகுந்த ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். நல்ல முடிவுகளை SDP எடுக்கும்.
தொழிலாளர் நல சட்டங்களை நீக்கிட்டு 4 தொகுப்புகளாக மாற்றிருக்கிற விஷயத்துல இடதுசாரி கட்சிகள் வந்து 8ஆம் தேதி டிசம்பர் 8ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க.
SDPI அதுல என்ன நிலைப்பாடு?
SDPயும் அதை ஆதரிக்கிறது. நாங்கள் வந்து அன்கண்டிஷனலாக தொழிலாளர்கள் பாதிக்கிற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதில் வந்து நாங்கள் தொடர்ந்து ஆதரவு தர்றோம். SDPயும் அதற்கான போராட்டங்களை வந்து நடத்துகிறது. தொழிலாளர்களுக்காக வேண்டி, அவர்களை உரிமையை மீட்டெடுப்பதற்காக வேண்டி SDPI அவர்களோடு எப்பொழுதும் நிற்கும்.
இல்லை, அந்த போராட்டத்துல நீங்களும் ஒரு கட்சியை கலந்து
ஆமாம், நாங்களும் பங்கெடுக்கிறோம். நாங்கள் அதை ஆதரிச்சிருக்கிறோம், அதை நாங்கள் பங்கெடுக்கிறோம். இன்றைய தீர்மானத்திலையும் அதை நாங்கள் வந்து கொடுக்குறோம். முழுவதுமாக அந்த தோழர்களுக்காக வேண்டியுள்ள போராட்டங்களை SDP முழுவதுமாக பங்கெடுக்கும்.
SIR intention என்னவா? இது வந்து ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளை வந்துட்டு ஐசோலேட் பண்றதா, இல்லை வந்துட்டு இறந்தவர்களுடைய கணக்கெடுக்கிறதா, இல்லை வந்து குடியுரிமையினுடைய ஒரு டிராஃப்டா பார்க்கலாமா?
அதெல்லாம் இல்லை, அது தெளிவாக தெரிஞ்ச விஷயம். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லையேன்னு சொன்னது மாதிரி தெளிவாக அது NRC CAAவினுடைய ஒரு மறுவடிவம். அதில் நாங்கள் ஆதாரத்தை நாங்கள் காட்ட மாட்டோம் அப்படின்னு நம்ம வந்து எல்லாரும் இந்தியா முழுவதும் சொன்னோம். ஆதாரம் காட்ட வேண்டிய தேவையில்லைன்னோம். இன்றைக்கு நம்மளே ஆதாரம் ஏற்றுக்கங்க என்று சொல்லுகிற நிலைக்கு நம்மை இன்றைக்கு தள்ளி இருக்கிறார். ஆதாரம் காட்டாத ஒருவரும் இருக்க முடியாது என்று சொன்னால ஆதாரம் என்று கேட்டுவிட்டாலே அது குடியுரிமை சட்டம் தான், வேற ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதட்டம் இருக்குது. ஒன்றிய அரசுக்கு ஒரு பதட்டம் இருந்தால் ஓகே, பிஜேபி தமிழ்நாட்டு பிஜேபிக்கு இருந்தால் ஓகே. தேர்தல் ஆணையத்திற்கு எதற்கு இந்த பதட்டம்? தேர்தல் ஆணையம் ஒரு டிரான்ஸ்பரன்சி ஏஜென்சியாக இருக்கணும். அவர் வெளிப்படைத்தன்மை இதில் இல்லை. அது நம்ம பீகார் வழக்கு இல்லை உச்சநீதிமன்றத்தில் அது நடந்து கொண்ட அந்த அரகண்ட் ஸ்டைலில் நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. மொத்தத்தில் அவர்களுடைய இன்டென்ஷன் அவர்கள் சொல்வது போல இல்லாத வாக்காளர்களை கழிப்பதல்ல, அவர்கள் ஏதோ ஒன்றை செய்து, அதாவது பாஜக எதிர்வாக்குகளை அவர்கள் சிதறடிக்கிற செய்கிற முயற்சி நாங்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை.